என்றும் உங்களுடன் நைனேஸ். இன்று
பூநகரி வடக்கு பிரதேச பயிற்சியை பொறுத்தமட்டில் மழை குறைவாக பெய்தால் அந்த நெல் வந்து புழுங்கலாக போகும்னு சொல்லி அந்த முளத்திறப்பு தான் எமது விவசாயத்தை செய்ய முடியும்.
இருந்தாலும் காலநிலைக்கு
சொன்னால் நீங்கள் பலதரப்பட்ட தன்மை கொண்ட வயல்களில் நெற்செய்கையில் ஈடுபட்டு வருகிறீர்கள்.
அதாலே
அந்த வகையில் பிரச்சனைகளை எதிர்நோக்கி வருகிறார்
எவ்வாறான
இதில் வந்து இப்போ தற்சமயம் வந்து விவசாய திணைக்களத்தால் கண்டம் கண்டமாக வந்து பிரித்திருக்கின்றது. அந்த மண்ணுகள் வந்து அந்த மண்ணுக்கு ஏற்ற வகையில் தான் எங்களோட விவசாயத்தை வந்து செய்வோம்.
அப்போ நாங்கள்
என்னென்னு சொன்னால் இராணுவத்தால் வங்கர்கள் வெட்டி பண்டுகள் அமைக்கப்பட்டு இதுதான் எங்களோட வயலண்டு தெரியாத அளவுக்கு இருந்தது.
வந்து
பொறுத்த மட்டும் ஒரு முக்கியமான பிரச்சனை வந்து விவசாயத்துக்கு வந்து ரக்லேட்டுகள் வந்து சரியாக இல்லாதால முதல் ரக்லேட் பிடுங்கி விட்டதால் வந்து அதை இப்போ கல்லை போட்டு அடைச்சி வச்சுக்கிறோம்.
அந்த அதை இடிச்சு இருந்த
கடல் வந்து அரித்து அரித்து அந்த சைட்டில் வந்து இப்போ வந்து சாதாரணமாக நல்லா குறுகிட்டுது.
கல்லை போட்டு அடிச்சு
இருக்கிறீர்கள். இந்த பிரச்சனைகளுக்கான என்ன தீர்வை விவசாயிகள் எதிர்பார்க்கிறார்கள்?
அப்போ அதை வந்து
மற்றது அரசாங்கம்
பூநகரியில் வடக்கு பிரதேசத்தில் கவக்கார புகழில் என்னென்ன வயலுக்கு காணி தெரிஞ்சிருக்கும். வயல்கள் அந்த அந்த கஷ்டத்தில் விற்கிறார்கள்.
அப்போ
இந்த 7500 ரூபாய்க்கு 8000 ரூபாய்க்கு விற்றால் அவர்களுக்கு வந்து எவ்வளவு நட்டம் பாருங்க. அப்போ ஒரு அடிப்படை விலையொன்றை வந்து இந்த விலைக்கு குறைய வந்து விவசாயத்தை நெல் இருக்கக்கூடாது. வீட்டில் வந்து களஞ்சியப்படுத்துறதுக்கு வந்து நிலம் இடம் போதாது.
இல்லாட்டிக்கு
அப்போ அவை தளங்களை அமைச்சு கொடுத்து ஒரு களஞ்சியப்படுத்துறதுக்கு இப்போ எல்லாருக்கும் வந்து சின்ன சின்ன வீடு தானே.
அடுத்தது
அப்போ இப்போ இன்றைக்கு வந்து மாத்திரம் இந்த அந்த பூச்சி வந்துடும் கொண்டு சொன்னால் என்ன நோய் வருது, நோய்க்கு வந்தால் மருந்தடிக்க தான் வேணும்.
மூன்று பிள்ளைகள் அவக்காதுக்கு
கடல் நீர் வந்து உள்ளுக்கு புகும் அபாயம் உள்ள எத்தனையோ இடங்கள்
கடலில் வந்து
இந்த கடந்த ஆண்டு நெற்செய்கையாளர்களுக்கு கிடைத்த அறுவடை மாதிரி அதனுடைய உற்பத்தியினுடைய விளைச்சல் இம்முறை விவசாயிகளுக்கு கிடைக்குமா?
இருக்கின்றன. அதை வந்து என்ன பிரச்சனைனா நாங்கள் மறுபடியும் அப்படியே நேர ஒட்டி ஒற்ற பயிராக வந்து.
அடுத்தது உங்கள்கிட்ட ஒரு இறுதியான ஒரு கேள்வி. தற்போது வணக்கம் அன்பான தாயக உறவுகளே, VKN தாயகம் என்னும் யூடியூப் சேனலூடாக உங்களுடன் இணைந்திருப்பது என்றும் உங்களுடன் நைனேஸ். இன்று நாங்கள் பூநகரி பிரதேசத்தினுடைய நெற்செய்கை தொடர்பான ஒரு காணொலியோடு தான் உங்களை சந்திக்கின்றோம். குறிப்பாக பூநகரி பிரதேசத்தினுடைய வடபகுதியில் நடைபெற்று வருகின்ற நெற்செய்கை தொடர்பாக பூநகரியிலே சிறந்த விவசாயியாகவும் நெல் களஞ்சியப்படுத்தல், நெல் விற்பனை செய்தல் போன்ற அனைத்து செயற்பாடுகளையும் தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகின்ற விஸ்வலிங்கம் திருக்கேதீஸ்வரநாதன் அவர்களைத்தான் நாங்கள் இன்று சந்திக்க இருக்கிறோம். தொடர்ந்து எங்கள் காணொலியோடு இணைந்திருங்கள். பூநகரி பிரதேசத்தினுடைய நெற்செய்கை தொடர்பாக அவர் வாயிலாக நாங்கள் சில விடயங்களை கேட்டு அறிந்து கொள்ள இருக்கிறோம். தொடர்ந்தும் எங்களோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
வணக்கம்.
என்னென்னு சொன்னால், நீங்கள் ஒரு விவசாயி என்ற வகையில், அதாவது நீண்ட காலமாக நீங்கள் விவசாய தொழிலில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற ஒரு பரம்பரை விவசாயி என்ற வகையில் உங்கள்கிட்ட இந்த பூநகரி பிரதேசத்தின் நெற்செய்கை எவ்வாறு மேற்கொள்ளப்படுகிறது என்பது தொடர்பாக உங்களுடைய கருத்து என்ன?
வணக்கம். நமது பூநகரி வடக்கு பிரதேச பயிற்சிகள் தொடர்பாக தற்போது பேசலாம் என நினைக்கின்றேன். பூநகரி வடக்கு பிரதேச பயிற்சியை பொறுத்தமட்டில் இங்கே நீர்ப்பாசனம் இல்லை, மானாவாரி பயிற்சிகை தான் விவசாயிகள் செய்கின்றார்கள். அப்போ மானாவாரி என்றால் நீர்ப்பாசனம் இல்லாத காரணத்தால் மழையை நம்பியே அவர்கள் விவசாயத்தை செய்வார்கள். எனவே அவர்கள் புழுதி என்று சொல்கிறது புரட்டாதி மாதம் 15ஆம் தேதி புழுதியாகவும் விதைப்பார்கள். ஐப்பசி மாதத்துக்குள்ளே வந்து அந்த விதைப்பு வந்து முடியும். அந்த மழை வந்து உரிய காலங்களில் பருவமழை பெய்தால் நல்ல விளைச்சல் வரும். மழை சில வேளை பருவ காலத்தில் அந்த மழை பெய்யாவிட்டால் விவசாயிகளுக்கு பெரிய நட்டங்களும் பெரிய கஷ்டங்களையும் ஏற்படுத்துவதுண்டு. ஏன்னா விதைப்பிலிருந்து வெட்டும் மட்டும் அந்த பிரச்சனை இருக்குது. அப்போ நாங்கள் புழுதி போடேக்க வந்து வயலை வந்து சித்திரை மாதத்திலிருந்து பண்படுத்தி உழுது புழுதியாக விதைக்க வந்து அப்போ மழை வந்து குறைவாக பெய்தால், மழை குறைவாக பெய்தால் அந்த நெல் வந்து புழுங்கலாக போகும்னு சொல்லி அந்த முளைத்திறன் வந்து இழந்துடும். நல்ல மழை பெய்தால் அந்த புழுதி பயிர் வந்து நல்ல பயிராக வரும். நாங்கள் ஈரத்தில் விதைப்போம்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தால் மழை வந்து பின்னுக்கு பின்னுக்கு போகிறதால வந்து எங்களோட விதைப்பு காலம் வந்து பின் செல்லப்படுறதால மழை வந்து அவமழையாக பெய்து பயிர்களை அழித்து விட்டுரும். இதால் வந்து ரெண்டு பிரச்சனை இருக்குது. இதுக்கு விவசாயிகள் ஏதோ அவர்கள் ஒரு சூழ்நிலைகள் காலநிலைகளை பார்த்து செய்வார்கள். இதில் வந்து எங்களை பொறுத்த மட்டில் எங்களுடைய திறமை என்று சொல்ல முடியாது. எவ்வளோ திறமையான படித்த நல்ல அறிவுள்ள விவசாயிகள், அடுத்த பாமர அனுபவம் உள்ள விவசாயிகள் இருந்தாலும் காலநிலைக்கு ஏற்பதான் எமது விவசாயத்தை செய்ய முடியும். அதாலே நாங்கள் எந்த திறமை இருந்தாலும் எங்களோட திறமையை வந்து அந்த விவசாயத்தில் வந்து முற்று முழுதாக வந்து எங்களோட திறமையை வந்து நாங்கள் செய்யலை. ஏன்னா எங்களுக்கு நீர்ப்பாசன திட்டத்தில் என்று சொன்னால் நாங்கள் உரிய உரிய நேரத்தில் வந்து உரிய உரிய வேலை திட்டங்களை செய்து நல்ல விளைச்சலை பெறலாம். எனவே நாங்கள் பருவத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் பயிர் செய்து நாங்கள் இதுவரை காலம் வந்து அந்த விவசாயத்தை செய்து வருகின்றோம். அதால் வர ஒரு வருடத்தில் சுமாராகவும், ஒரு வருடத்தில் அதிக விளைச்சலும், ஒரு வருடத்தில் விளைச்சல் மிக குறைவாகவும் வந்து காலநிலை சூழ்நிலை என்றால் விவசாயிகளுக்கு ஏற்பட்டதால் விவசாயிகள் அநேகமாக நலிந்த உண்மையில் வந்து ஒரு வறுமைக்கோட்டுக்குட்பட்ட தான் சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னு சொன்னால் அவர்கள் சில வேளை வந்து இல்லையென்னா அவர்கள் தங்களோட பணம் எல்லாத்தையும் பேசாதே செலவழித்து விளைச்சல் இல்லைன்னு சொன்னால் அவர்கள் அடுத்த வருஷம் அவர்கள் வாழ்வாதாரம் மிகவும் ஒரு கேள்விக்குறியாக வந்துடும்.
அடுத்தது என்னென்னு சொன்னால், நீங்கள் பலதரப்பட்ட தன்மை கொண்ட வயல்களில் நெற்செய்கையில் ஈடுபட்டு வருகிறீர்கள். அந்த வகையில் பூநகரி பிரதேசத்தினுடைய நெற்செய்கை தொடர்பாக அவர்களுடைய அறுவடை தொடக்கம் நெற்செய்கை தொடர்பாக இந்த விவசாயிகள் எதிர்நோக்கி வருகிற எவ்வாறான பிரச்சனைகளை எதிர்நோக்கி வருகிறார்கள்?
அதாவது வந்து பிரதேசத்தில் வந்து இப்போ தற்சமயம் வந்து விவசாய திணைக்களத்தால் கண்டம் கண்டமாக வந்து பிரித்திருக்கின்றது. அந்த மண்ணுகள் வந்து ஒரே வளத்தில் உள்ள மண் அல்ல. ஒரு இடத்தில் களி, சிவப்பு களி, ஒரு இடத்தில் வெள்ளக்களி, ஒரு இடத்துல உவர் நிலம், ஒரு இடத்துல சவர் நிலம், ஒரு இடத்துல மணல், இப்படி பலதரப்பட்ட மண்ணுகள் இருக்கின்றன. அப்போ நாங்கள் அந்த மண்ணுக்கு ஏற்ற வகையில் தான் எங்களோட விவசாயத்தை வந்து செய்வோம். என்னென்னு சொன்னால் ஒரு இடம் வந்து புட்டியாக இருக்கும், ஒரு இடம் சமதரையாக இருக்கும், ஒரு இடம் பள்ளமாக இருக்கும். அப்போ தண்ணி வந்து மழை பெய்த உடனே டக்குண்டு வயல் வந்து தண்ணி முட்டிடும். அப்போ அதால் வந்து விவசாயம் அழிஞ்சிடும். அப்போ நாங்கள் அதுக்கு வந்து அதுக்கேற்ற வகையில் தான் செய்வோம். இருந்தாலும் வந்து நாங்கள் இந்த போரால் பாதிக்கப்பட்டு நாங்கள் இடம்பெயர்ந்து திரும்ப வந்து இந்த விவசாயத்தை மேற்கொள்ளும் போது எமது விவசாய நிலங்கள் எல்லாம் வந்து இராணுவத்தால் வங்கர்கள் வெட்டி பண்டுகள் அமைக்கப்பட்டு வரப்புகள் அழிக்கப்பட்டு அந்த ஒரு எங்களோட இடத்தையே பார்க்க எங்களுக்கு வந்து இதுதான் எங்களோட வயலன்று தெரியாத அளவுக்கு இருந்தது. அப்போ அந்த வகையில் வந்து அந்த வண்டுகளை எல்லாத்தையும் விவசாயிகள் தங்களுடைய செலவிலேயே வண்டுகளை அழித்து அந்த இதுகளை அழித்து பெரிய கஷ்டப்பட்டு எல்லா விவசாயிகளும் வந்து செய்திருக்கின்றார்கள். செய்து இருந்தாலும் அந்த வடிகால் அமைப்பை பொறுத்த மட்டும் ஒரு முக்கியமான பிரச்சனை வந்து விவசாயத்துக்கு வந்து அது ஒரு சவாலாகவும் ஒரு பிரச்சனையாகவும் உள்ளது. என்னென்னு சொன்னால் உரிய நேரத்தில் தண்ணியை கடத்துவதற்கு வாய்க்கால் வடிகால் அமைப்பு வந்து வாய்க்கால்கள் ஒரு சீரில்லாத தன்மையும், ஒரே நேரத்தில் போய் பாஞ்சு ஒரே நேரத்தில் ஒரு பகுதியை விவசாயத்திலிருந்து ஒரு தண்ணி பகுதி கடலுக்கு பாஞ்சு போய் கடலுக்கு கடக்கும் போது அதில் வந்து அந்த ரக்லேட்டுகள் வந்து சரியாக இல்லாத, முதல் ரக்லேட் இருந்தது, அந்த ரக்லேட்டை வந்து மரப்பு முட்டுற நேரத்தில் வந்து விவசாயிகள் சில விவசாயிகள் வந்து அதை இடித்து பிடுங்கி விட்டதால் வந்து அதை இப்போ கல்லை போட்டு அடைச்சி வச்சிருக்கிறோம். கல்லை போட்டு அடைச்சி வச்சுருந்தா இந்த தண்ணி கடலுக்கு உடனே செல்லாது. செல்லாமல் இருக்க அந்த கடல் கரையோரம் இருக்கிற வயல்நிலங்கள் இங்கிருந்து வார தண்ணி எல்லாம் வந்து நிரவி அந்த பயிர்கள் அழிக்கப்பட்டு அந்த பயிர்கள் வந்து முற்றுமுழுதாக வந்து இந்த முறை கூட வந்து அப்படியான சம்பவங்கள் நல்ல பயிர் வந்த பயிரெல்லாம் வந்து அழிஞ்சிருக்கின்றது. அப்போ எனவே அதில் வந்து முக்கியமாக வந்து என்னென்னு சொன்னால், ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு வாய்க்காலை வந்து திருத்தி இந்த விவசாயத்தை செய்ய முடியாது. இந்த விவசாயிகள் எல்லா விவசாயிகளையும் ஒருங்கிணைத்து உண்மையிலே எங்கே எந்தெந்த வடிகால் அமைப்புகள் வந்து வாய்க்கால்கள் செய்ய வேண்டும் என்றும், அடுத்தது அந்த தண்ணி கடலுக்கு வெளியே விடும்போது ஆக பதிவாக அந்த ரெகுலேட்டரை வந்து நாங்கள் விடுவோம்னு சொன்னால் கடல் நீர் உள்ளுக்கு வந்துடும். அப்போ அது வந்து ஒரு இன்ஜினியரிங் வந்து ஒரு திட்டத்தில் தான் அந்த தண்ணி, இந்த தண்ணி வந்து எவ்வளோ தண்ணி இது கடலுக்கு செல்ல வேண்டும், இதுக்கு மேலே செல்லலாம், அதுக்கு மேலே செல்லலாம், விவசாயத்துக்கு பாதிப்பு இல்லாமல் செல்ல அளவுக்கு அந்த ரெகுலேட்டின் அடி நிலங்களை வந்து கொங்கிரீட் இட்டு பாதுகாப்பு செய்து அந்த தண்ணியை வந்து வெளியில் விடணும். தேவையான நேரம் வெளியில் விடணும். தேவை தச்சவங்களுக்கு மழை வந்து குறைந்த காலத்தில் அந்த ரெகுலேட்டரெல்லாம் பூட்டி அந்த தண்ணியை கரையோர அந்த அநேகமாக காற்று வரையால் குளம் இருக்கு கருக்காத்தி கரைப்பில். அப்போ அது சம்மந்தமாக எல்லா எந்த ஒரு கரையண்டான இப்போ சூரமனங்கன்னு சொன்னாலும் சரிதான், கௌதாரி இங்கேருந்து கருக்காத்தி ஆனாட்டிலேருந்து கௌதாரியில் மட்டும் இந்த இதுகளெல்லாம் வந்து இராணுவத்தின் காலத்தில் வந்து தண்ணிகள் வெட்டுறதுக்காக காணுகள் வெட்டி அந்த நீரெல்லாம் வந்து கூடுதலாக வெளிச்சென்றத்தால் நிலங்கள் வந்து உவர் சவராகிவிட்டது. அப்போ எனவே இதுக்கு நிச்சயமாக உண்மையாக வந்து செய்ய வேண்டிய ஒரு பிரச்சனைன்னு சொன்னால், இந்த கரையோரத்தில் வந்து இருக்கிற கட்டு ஒரு இயற்கையான கட்டு, அந்த இயற்கையாக அமைந்த கட்டு. அது கட்டு ஒரு தரம் கட்டே இல்லை. ஆனால் அந்த கட்டு வந்து இப்பொழுது தற்போது வந்து இயற்கையின் சீற்றத்தாலையும் காத்தாலையும் கடல் வந்து அரித்து அரித்து அந்த சைட்டில் வந்து இப்போ வந்து சாதாரணமாக நல்லா குறுகிட்டுது. அப்போ அதை வந்து இப்போ இங்கே இருந்து அது மட்டுக்கும் அந்த கட்டை வந்து ஒரு பலப்படுத்தி அது வந்து இப்பொழுது தற்சமயம் வந்து அந்த புரஸ்டின் எல்லைக்கு உட்பட்டதாக வந்து அவர்கள் கள்ளத்தாட்டிருக்கிறார்கள் அந்த கடற்கரை லைனில். அப்போ அந்த லைன் வந்து அங்கேருந்து இஞ்ச மட்டுக்கும் வந்து அந்த தண்ணி அந்த கட்டை வந்து நாங்கள் பாதுகாக்கணும். சில வேளை கடல் வந்து எழும்புற காலத்தில் எங்கட பிரதேசம் வந்து பூனேரியில் வந்து செல்லியாதீவு, கற்காத்தீவு, செட்டியகுறிச்சி, ஞானிபுடம், சித்தங்குறிச்சி, பரமங்கிற இது வந்து கொஞ்சம் பதிவான பகுதிகள். கடல் வந்து நீர் டக்கண்டு உள்ளுக்கு வந்தால் நியாயமான விளைநிலங்கள் வந்து பேந்து திருத்துறேன்னு சொன்னால் பேந்து ஒரு 2 தசாப்தம் செல்லும். எனவே அந்த கரை கட்டுகளை வந்து பலப்படுத்தி நீரை வந்து உரிய நேரத்தில் வெளியில் விட்டு மற்ற இடத்துல கட்டுப்படுத்தி விவசாயத்தை செய்தால் இந்த விவசாயிகளுக்கு ஒரு நல்ல வீட்சமான ஒரு விவசாயத்தை அடைய முடியும் என்று நான் கருதுகிறேன்.
அடுத்தது, இந்த பூநகரி பிரதேச நெற்செய்கையாளர்கள் எதிர்நோக்கிற பலதரப்பட்ட பிரச்சனைகளை சொல்லியிருக்கிறீர்கள். இந்த பிரச்சனைகளுக்கான என்ன தீர்வை விவசாயிகள் எதிர்பார்க்கிறார்கள், மற்றது அரசாங்கம் என்ன எவ்வாறான நடவடிக்கைகளை மேற்கொண்டு இந்த விவசாயிகளின் நெற்செய்கைக்கு அரசு உதவ வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள்?
வந்து விவசாயிகளுக்கு வந்து உண்மையில் வந்து பூநகரியில் வடக்கு பிரதேசத்தில் கமக்கார அமைப்புகள் இருக்கின்றன. அப்போ இந்த கமக்கார அமைப்புகள் வந்து கமநல சேவை நிலையத்தால் வந்து தெரிவு செய்யப்படுறது. இந்த எங்களோட விவசாய நிலத்தை விவசாயத்தையும் பாதுகாக்கிறேன்னு சொன்னால் இந்த அமைப்புகள் வந்து கமல சேவகத்தின் ஊடாக வந்து உண்மையில் கௌரவ சேவை, அதை வந்து நியாயமான முறையில் என்னென்ன வயலுக்கு காணி தெரிஞ்சிருக்கணும். வயல்கள் ஆற்ற வயல் எப்படிப்பட்ட வயல் என்ன மாதிரி வயலுண்டு விவசாயிகளுக்கு அமைப்புக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போ வயல் வந்து அதுக்கேற்ற வகையில் வந்து இந்த வாய்க்கால்கள் அதுகளை அமைக்கிறதுக்கு வந்து விவசாயிகளுடைய ஒத்துழைச்சு அதன் வடிகால் அமைப்புகளை வந்து சரிவர செய்து விவசாயிகளுக்கு வந்து உரிய நேரத்தில் வந்து அந்த உள்ளீடுகளை வந்து வழங்குறதுக்கு ஏற்ற நடவடிக்கையும் வந்து செய்ய வேண்டும். அதே நேரத்தில் வந்து நெல் நாங்கள் வந்து விவசாயம் அறுவடைக்கு பின் வந்து நெல்லுகளை வந்து ஒரு நியாய விலையில் ஒரு கட்டுப்பாட்டு விலையில் கொள்ளளவு செய்கிறதுக்கு வந்து கொள்ளளவு நிலையங்கள் வந்து ஆரம்பித்து அது தனியாரும் வந்து கொள்ளளவு செய்வார்கள், அரசாங்கமும் கொள்ளளவு செய்யும். அதுக்கு அரசாங்கம் மட்டும் கொள்ளளவு செய்து நெல்லை கொள்ளளவு செய்யலாது. தனியார் மட்டும் தங்களோட லாப நோக்கத்துக்காக எவ்வளோ எந்த நேரம் குறைக்கலாமோ எந்த நேரம் கூட்டலாமோ அவர்கள் சந்தை விலை என்று சொல்லி வேண்டுவார்கள். ஆனால் அதுக்கு ஒரு ஏழை விவசாயிகள் நிச்சயமாக பாதிக்கப்படணும். அந்த ஆரம்பத்தில் வந்து நெல் வந்து ஒரு மூடை நெல் 7500 ரூபா என்றால் இப்போ இந்த 3 மாதத்தால் 12,000 ரூபா 11,000 ரூபா போகும். அப்போ அந்த கஷ்டத்தில் விற்கிறார்கள். இந்த 7500 ரூபாய்க்கு 8000 ரூபாய்க்கு விற்றால் அவர்களுக்கு வந்து எவ்வளவு நட்டம் பாருங்க. அப்போ ஒரு அடிப்படை விலையொன்று வந்து இந்த விலைக்கு குறைய வந்து விவசாயத்தை நெல் எடுக்கக்கூடாது. இல்லாட்டிக்கு இதுதான் அடிப்படை விலையென்று சொன்னால் விவசாயிகள் ஓரளவுக்கு வந்து விவசாயிகள் அதாலேயும் பாதுகாக்கப்படுகிறோம். இப்போ ஏழை விவசாயிகள் வந்து உண்மையில் வந்து அந்த நேரத்தில் உரிய நேரத்தில் வந்து அவைகள் விவசாய செலவு தொடர்பான கடன்களை செலுத்த வேண்டி இருக்கும். அப்போ அவைகள் நெல்லை வெட்டி கொண்டு வந்து சந்தைப்படுத்தி வீட்டில் வந்து களஞ்சியப்படுத்துறதுக்கும் வந்து நிலம் இடம் போதாது. அடுத்தது நெல்லை உலர்த்துறதுக்குரிய தளங்களும் பெருசாக இங்கே இல்லை. சில இடங்களை அமைச்சு கொடுத்துருக்கிறோம், ஆனால் இருந்தாலும் போதாது. எல்லா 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 இடத்தையும் நாங்கள் பார்க்க போதாது. இப்போ அப்போ அவன் தளங்களை அமைச்சு கொடுத்து ஒரு களஞ்சியப்படுத்துறதுக்கு இப்போ எல்லாருக்கும் வந்து சின்ன சின்ன வீடு தானே. அப்போ இப்போ இன்றைக்கு வந்து பிள்ளைகள் எல்லாம் படித்த பிள்ளைகள் நெல்லை கொண்டு வந்து வீட்டுக்குள்ளே அடுக்கி போட்டு அதுக்குள்ளே படுத்திருக்குன்னு சொன்னால் 3 மாதத்தில் அந்த பூச்சி வந்துடும். அப்போ காதுக்கு அந்த பூச்சி வரும். அதால் வந்து சுகாதாரக்கேடுகள் பிரச்சனைகள் இருக்குது. அப்போ எப்படியான பிரச்சனை இருக்க வந்து விவசாயிகளுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். என்னென்னு சொன்னால் ஒரு நியாய விலையில் வந்து ஆரம்பத்திலிருந்தே கொள்ளணும் செய்தால் அவர்கள் அந்த நெல்லை வந்து பாதுகாக்க வேண்டிய அவசியங்கள் இல்லை. அணில் வெட்டி அது வெட்டி இது வெட்டி பிரச்சனை இல்லை விளைஞ்சு விற்று போட்டு தங்களுக்கு தேவையானதை வச்சு கொண்டு கொடுத்தா நியாயமான விலையிலே அரிசி போய் கொண்டிருக்கும். அப்போ அது வந்து நிச்சயமாக அரசாங்கம் தான் அதை செய்யணும். தனிப்பட்ட வகையில் மற்றபடி யாரும் செய்ய முடியாது. அரசாங்கம் வந்து ஒரு கட்டுப்பாட்டு விலையில் நெல்லையும் கொள்ளணும் செய்யணும். அதில் வந்து நாங்கள் விவசாயம் செய்ய வந்து நாங்கள் சேதன பசலையை வந்து பயன்படுத்த வேணும். நிலத்தை வந்து நாங்கள் கூடுதலாக வந்து இந்த உரங்கள் இதுகளை பாவிக்காமல் ஒரு நல்ல ஒரு நெல்லை வந்து சுகாதார முறையில் பாவிக்கணும்னு சொன்னால் நேரம் நோய் வருது, நோய்க்கு வந்தால் மருந்தடிக்க தான் வேணும். பசலை வந்து நாங்கள் எல்லா வயலுக்கும் வந்து மாட்டெரு போட முடியாது. அப்போ பசலை விதைக்கத்தான் வேணும். ஆனால் இருந்தாலும் அந்த அளவை வந்து குறைச்சி சேதன பசலையாக கூட்டி விதைக்கிறதுக்கு ஏற்ற ஒரு நடவடிக்கையை வந்து நாங்கள் வந்து நிச்சயமாக செய்ய வேண்டும். அதே நேரத்தில் எங்களுடைய உண்மையில் வந்து பூநகரி வடக்கு பிரதேசத்தில் வந்து கற்காய்த்தீவு ஆனாட்டிலிருந்து கௌதாரிமுனை மண்ணித்தலை வரை கடல் நீர் வந்து உள்ளுக்கு புகும் அபாயம் உள்ள எத்தனையோ இடங்கள் இருக்கின்றன. அதை வந்து வேணுமெண்டா பார்வையிடலாம். அதில் வந்து ரெகுலேட்டர்களை செய்து அதை ஒரு பாதை மாதிரி விவசாய தேவைக்கும் வந்து இப்போ விவசாய கரைநில பக்கத்துக்கு போகிறோன்னு சொன்னால் விவசாயிகள் வந்து அந்த உள்ளீடுகளை வந்து கொண்டு செல்கிறதுக்கோ விளைஞ்ச நெல்லை வெளியில் கொண்டாடுறதுக்கோ அவைக்கு பெரிய சிரமம், பாதைகள் எல்லாம் இல்லை. அப்போ அதை வந்து ஒரு பண்டை வந்து ஒரு பாதை மாதிரி வந்து கொஞ்சம் அடித்து இங்கேருந்து அப்படியே மட்டும் போனால் அந்த கடற்கரையால் வந்து போய்க்க வந்து அந்த விவசாயிகளுக்கு வந்து அது வந்து ஒரு ரோட்டு க்ளோஸ் பண்ணிக்க அதால் போகலாம். அந்த பண்டை வந்து நிச்சயமாக வந்து பண்டை வந்து திருத்தி பண்டை உயர்த்தி இந்த வடிகால அமைப்பை செய்தால் என்னை பொறுத்தவரையில் பூநகரி என்ற விவசாயம் வந்து மண்ணும் வந்து ஒரு மாற்றம் அடைஞ்சு விளைச்சலும் கூடி விவசாயிகளுக்கு நல்ல ஒரு சிறப்பான எதிர்காலம் அமையும் என்று நான் நினைக்கிறேன்.
இவ்வருடம் இந்த கடந்த ஆண்டு நெற்செய்கையாளர்களுக்கு கிடைத்த அறுவடை மாதிரி அதனுடைய உற்பத்தியினுடைய விளைச்சல் இம்முறை விவசாயிகளுக்கு கிடைக்குமா?
நிச்சயமாக எதிர்பார்க்க முடியாது. அதில்
அப்படியாக இருந்தால் கிடைக்காதுன்றீங்கள். அப்படியாக இருந்தால் அதுக்கான காரணம் என்ன?
என்ன பிரச்சனைனா, நாங்கள் புரட்டாதி மாதம் 15ஆம் தேதி நாங்கள் புழுதி போட்டு விதைக்கிறோம் நாங்கள். அப்போ நாங்கள் அந்த காலத்தில் வந்து கூடுதலாக வந்து அந்த தாழ்வு நிலம்னு சொன்னது செல்லியாதீவு, தம்புரை அந்த சைடு செல்லியாதீவிலிருந்து கற்காத்தீவு, செட்டியுறிச்சி, ஞானிமுடம், சித்தங்குறிச்சி, பரமங்கிற அந்த பக்கம் வந்து தாழ்நிலம். அப்போ அதில் வந்து நாங்கள் பின்னுக்கு வச்சு விதைச்ச மாதிரி இருந்தால் வெள்ளத்தில் வந்து பயிர் தாண்டு போவோம். அதுக்காக வந்து இந்த பிரதேசங்கள் கூடுதலாக புழுதி போடுறது நாங்கள்லாம் முதல் வந்து விதைக்கிறது இந்த பக்கத்தில் புனரி வடக்கு பிரதேசத்தில். அப்போ இந்த காலகட்டம் வந்து புழுதி ஓடைக்கு வந்து மழை வந்து ஒரு காரு சாதாரணமான நிலத்தை நனையாமல் ஒரு உலர்ந்த மழை ஒன்று பெய்யுமா இருந்தால் அந்த நெல் அவ்வளோ புழுங்கலாக போகும்னு சொல்வார்கள், முளத்தின நெல்லாக போகும். இப்போ நாங்கள் ஒருக்கா விதைச்சி நெல்லையும் வந்து கஷ்டப்பட்டு விதைச்சி பயிரும் முளைக்கலைன்னா இப்போ இந்த அடுத்த நேரம் திருப்பி விதைக்கிருக்கு ஏன்னா மழை காலையில் பிரச்சனையால். அப்படி நாங்கள் அப்படி இந்த முறை அப்படியான சந்தர்ப்பங்களுக்கு வந்தது. அப்போ நெல்லுகள் வந்து அந்த முதல் ஒரு சின்ன மழை பெய்ததால் நெல்லுகள் எல்லாம் வந்து முளத்திறன்றதாக போச்சு. புழுதி பயிர் வந்து ஒரு நல்ல நிலையில் விரையில்லை. இப்போ திருப்பி வந்து கடும் மழை பெய்தது. கடும் மழை பெய்யக்க வந்து விவசாயிகள் பல வேகமாக முதல்லன்னு சொன்னால் விதைப்பண்டா கிட்டத்தட்ட ஒரு மாதம் செல்லும் விதைக்கிறதுக்கு. இப்போ ஆண்டவனேன்னு சொல்லி உழவு இயந்திரங்கள் தாராளமாக விவசாயிகள்கிட்ட ஓரளவுக்கு இருக்கிறதால வந்து அவர்கள் உறவினர்கள் சொந்தங்கள் வந்தங்கள்னு சொல்லி எல்லாருக்கும் வந்து உரிய நேரத்தில் ஒரு 15 நாளில் வந்து எங்களோட விதைப்புகளை வந்து முடித்து விடுவார்கள். அப்படி முடித்தாலும் இந்த வெள்ளங்கள் வந்து வெள்ளப்பெருக்கால வந்து பயிரெல்லாம் வந்து வெள்ளத்தில் தாண்டு அமர்ந்து அப்படியே வந்து ஒரு மெல்லிச, அதாவது வந்து மட்டம் ஒன்று மடிக்காமல் கூடுதலாக வெள்ளம் வந்தாலும் மட்டம் மடிக்காம அப்படியே நேர ஒட்டி ஒட்ட பயிராக வந்து வந்து நாங்கள் வந்து அந்த அதுக்கு வந்து இப்போ அந்த பசலையால் புல்லு மருந்தடிக்க காலனில் வந்து பிந்தி போச்சு. புல்லு மருந்தடிக்க பிந்தி போச்சுன்னா யூரியா போடுற காலம் பிந்தி போச்சு. யூரியா போடுற காலம் பிந்தினா 2 தரம் யூரியா போடுற 2 தரம் போடலாம் போச்சு. இந்த அடுத்த டிடிஎம் போட கதிர் வந்துட்டு. ஆனால் இப்போ பார்க்க வந்து என்னென்னு சொன்னால் ஒவ்வொரு கதிர்லையும் வந்து ஒரு கொஞ்சம் கொஞ்சம் அநேகமாக வந்து சின்ன சின்ன கதிராக வந்திருக்குது. அப்போ விவசாயம் வந்து ஒட்டுமொத்தமாக வந்து பூநகரி வடக்கு விவசாயிகள் வந்து இப்போ நான் அதுக்காக மற்ற ஆட்களை பற்றி சொல்லல, இப்போ நான் பூநகரி வடக்கை பற்றி காய்க்க தான் வடக்காண்டு காய்க்கிறேன். அதுக்காக வந்து மற்ற ஆட்களை அதை பற்றி யோசிக்கக்கூடாது. நான் வடக்கு பிரதேசத்தை மட்டும்தான் காய்க்கிறேன். அநேகம் வந்து வடக்கு பிரதேசத்தில் உள்ள எல்லாருடைய வெள்ளாண்மைன்ற கதிர் தாக்கங்கள் மிக அரைவாசிக்கு குறைவாகவே இப்போ வருட காலத்திலும் பார்க்க அரைவாசி சின்ன சின்ன கதிராக இருக்குது. எனவே நிச்சயமாக அறுவடையின் போது இந்த விளைச்சல் வந்து அநேகமாக சாதாரணமாக ஏக்கருக்கு 25 மூடி என்று சொல்லல, 25 பேக்கு தான் அடிக்கும். 25 பேக்குண்டா ஒரு 50 கிலோ 25 அப்படி, அதான் எங்களை வெள்ளாண்மை. அப்போ 25 பேக் அடிக்கும். ஆனால் இந்த முறை வந்து அந்த 25 30 பேக் அடிக்கும். இந்த முறை வந்து அப்படி அடிக்காது. அநேகமாக வந்து 15 பேக்கு 16 பேக் அடிக்கிறதே கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது. இதால் வந்து விவசாயிகள் வந்து நிச்சயமாக வந்து அவைகள் செலவழித்த செலவுக்கு அந்த போதிய வருமானத்தை அடைய முடியாது. அவர்களுக்கு இன்னும் வந்து கடன் சுமைகள் கூடுதலாக கடன் சுமைகளை சுமக்க வேண்டிய நிலை ஏற்படத்தக்கான வாய்ப்புகள் இருக்குது.
அடுத்தது உங்கள்கிட்ட ஒரு இறுதியான ஒரு கேள்வி. தற்போது பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கென்று உதவி திட்டங்கள் வழங்கப்பட்டு கொண்டு இருக்குது. இது கட்டாயம் நிச்சயமாக யார் யாருக்கு கிடைக்க வேணும் என்று நீங்கள் ஒரு விவசாயி என்ற வகையில் நீங்கள் நினைக்கிறீர்கள்?
இதில் என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இந்த வெள்ளம் வந்து உண்மையில் தாழ்நில பகுதி உள்ள அனைத்து வயல் நிலங்கள்லேயும் வந்து வெள்ளத்தால் வந்து பயிர்கள் வந்து பயிரழிவு நிச்சயமாக ஏற்பட்டிருக்குது. அப்போ அதில் வந்து முழுமையாக அழியாட்டிக்கும் ஒரு 50% பயிர்கள் தாழ்நிலத்திலே அழிஞ்சிருக்கு. அதே நேரத்தில் எல்லா இடமுமே ஒட்டுமொத்தம் அப்போ அதில் வந்து உண்மையில வந்து சில இடத்துல வந்து முற்றுமுழுதாக அழிஞ்சிருக்கு அந்த தாழ்நில வயல் நிலங்களில். அப்போ அவைகளுக்கும் வந்து கொடுக்கத்தான் வேணும். அதே நேரத்தில் என்னை பொறுத்த வகையில் வந்து இந்த முறை வந்து பூநரின்ற அறுவடைன்ற வந்து விளைச்சல் வந்து கிட்டத்தட்ட 50% மேலே வந்து குறைவடையலாம் என்று நான் எதிர்பார்க்கிறேன். என்னென்னு சொன்னால் இப்போ வெள்ளத்தால் வந்து 3 முறை வந்து பயிர் தாக்கப்பட்டிருக்கு. ஒன்று விரைப்பில் பேர்ந்து அடுத்த சட்டம் அடுத்த கட்டம். இதால் வந்து பயிர் வந்து ஒரு வளர்ச்சி உரிய நேரத்தில் உரிய வளர்ச்சியை வந்து அடையாததாலேயும் உரிய நேரத்தில் உரிய உள்ளீடுகளை வழங்க முடியாத நிலையம் இருந்ததால் அந்த கதிர்கள் வந்து மிகவும் சிறியதாக இருக்கின்றது ஒட்டுமொத்தமாக. அப்போ அதால் வந்து எந்த கருத்தின்படி வந்து என்னென்னு சொன்னால் இந்த விவசாயத்தில் வந்து விவசாயிகள் எல்லாருமே பாதிக்கப்பட்டுவார்கள். ஆனால் அதுக்காக முற்றுமுழுதாக பாதிக்கப்பட்டவர்களும் இருக்கின்றார்கள், பகுதிகளவில் பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கிறார்கள், ஒட்டுமொத்தமாக பாதிக்கப்பட்டவர்கள். எனவே எல்லாருக்கும் ஒரு கணிசமான அளவு இந்த விவசாயிகள் வந்து இந்த முறை வந்து ஒரு நஷ்டமான இதை தான் எதிர்பார்ப்பினோம். எனவே அவர்களுக்கு ஒரு எல்லாருக்கும் இந்த புயல் காரணமாகவும் வெள்ளம் காரணமாகவும் ஒரு வெள்ளழிவு சாதாரணமாக எல்லாருக்கும் எல்லா விவசாயிகளுக்கும் கொடுக்கணும் என்று நான் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.